ரேகா ஹம் 나 எல்லார சாப்பிட்டுட்டு நீ மட்டும் தனியா யோசிச்சிட்டு சிதா ஏடி கப்பல் மாதிரி இவ்ளோ பெரிய வீடு இருக்கு உங்களுக்கு லேடிஸ் என்னால உங்களுக்கு நீ இப்படி பிரிச்சு பிரிச்சு இருக்கு ஏடி நம்ம பழனதெல்லாம் மறந்துட்டியா இது பாரு நீ எங்களோட தங்குறேன்னு சொல்ற வரைக்கும் நாங்க யாரும் சாப்பிட போறதில்ல நான் இங்க தங்கடன இந்த குழந்தை கூட நினைக்குது உங்க வீட்டுக்காரனை பத்தியா சரியான சாப்பாட்டு ராம நான் இங்க தங்குறது இவருக்கு பிடிக்கல போல இருக்கேன் ஆமா எனக்கு பிடிக்கல தான் ஏ ஏன் பிடிக்கல நாங்க ரெண்டு பேரும் 50 50 50 50 हो, 60 60 நான் ஒரு வயசு பையன் இவ ஒரு கன்னி பொண்ணு ஆளு வேற ஓட்ட சட்டமா இருக்கா நீ வேற அப்பப்ப உடம்பு சரியில்லன்னு படுக்கல திரும்பி திரும்பி படுத்துக்கற சும்மா கிடக்கற சங்க ஊதி அப்புறம் ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆகி ஏதோ கசமுசா ஆகி என் கற்பு பறிபோயி நீ கண்ணீர் வடிக்கணுமா

பார்வரா சக்ஷியா இருக்குனா பேச்சு சக்ஷியா இருக்கு. இவ எங்க தங்கைனா நீ மோசம் போயிருவ மோசம் போனாலும் பரவாயில்ல இந்த வீட்டுல எனக்கு இருக்குற உரிமை அவளுக்கும் இருக்கு. ஏன்னா நானும் அவளும் பாதி பாதி. புரியதா? 50 50. நீங்க அவளுக்கு என்ன கொடுத்தாலும் அதையே எனக்கும் கொடுக்கணும். அப்போ அவ எனக்கு என்ன கொடுத்தாலும் அதை நீ எனக்கு கொடுப்பியா? கண்டிப்பா கொடுப்பேன். வார்த்தை தவற மாட்டே. நெவர் தவற மாட்டேன். சித்தா, ஒரு முருங்கைக்காய் எடுத்து வை உம் உம் சீத்தா ஒரு கை சோரடு சிக்கனு கட்டுபிடுச்சு பச்சக்கன் ஒரு முத்தம் கொடுத்து வசதி எப்படி இத குடுக்க மாட்டியுமா

என்ன பண்ணியாங்க முட்டை கண்ணை போட்டு அப்படி ஒரு தூட்டி பாக்காத நான் மனசால கூட எந்த டப்பு பண்ணல நீ நினைச்சுதான் அவன் கை பிடிச்சு உள்ள எழுத்துட்ட

மச்சான் இப்ப பெட்ரூம் பைக்கு மாதிரிச்சா? எல்ல உன்னால தான். உன்னோட பெட்ரூம்ல நீ நான் அது மட்டும் தான் ஆனா நடக்கல. வீட்டுக்குள்ள

தெரியாதா என்ன <laughs> <laughs> <Thay, Fikti. laughs>

நீ என்ன ரகசியமா சும்மா இடுப்புலதான் கைய போட்ட உங்க கை என்ன பண்ணுன்னு எனக்கு தெரியாதா சொல்றேன் இப்படியெல்லாம் நடக்கும் இன்னும் வீட்டுக்குள்ள வச்சிருந்த அப்புறம் ஏடா குடமாகி உனக்கு நீயே சக்கலத்தை தேடிக்கு நான் நிம்மதியா இருப்பேன் இந்த புரட்டு மனுஷங்கிட்ட மாட்டிட்டுற அவசையில இருக்கு